அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்திய பிரதமரை தீர்மானிக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 40 தொகுதிகளில் 1000 ஆண்டுகளாக தமிழ் மண்ணுக்காக குருதிக்கொடை அளித்த மரபினரான தேவர் சமுதாயத்தின் பங்கு என்ன என்பதை இந்த காணொலியில் காணலாம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டைச் சேர்ந்த cholapandian. சோறுடைத்த சோழ நாடாம் ஸ்ரீ கள்ளச்சோழன் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் செங்கோல் ஆட்சி செலுத்திய தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் மாண்புமிகு முரசொலி அவர்கள் 5,02,245 வாக்குகள் பெற்று ஆத்திமாலை சூடிய சோழர்கள் போல் வெற்றி வாகை சூடினார். மதுரை மேற்கு மண்டலத்தில் தன்னாட்சி செலுத்தி வந்த 8 நாட்டு தேவர்களின் பூமியான தேனி பாராளுமன்ற தொகுதியில் மாண்புமிகு தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் 5,71,493 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். பல்லவர்களின் ஆளுமையாக திகழ்ந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தென்னிந்திய புரட்சியின் நாயகர்கள் மருதுபாண்டியர்களின் ஆளுமையை தாங்கிய மாண்புமிகு TR Balu அவர்கள் 4,87,029 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். சோநாடு வழங்கிய சுந்தரபாண்டி தேவர் செங்கோல் ஆட்சி செலுத்திய விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் தென்பாண்டி நாயகன் மாண்புமிகு மாணிக்கம் தாகூர் அவர்கள் 3,85,156 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். பல்லவர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில் தென்பாண்டி மகள் மாண்புமிகு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் 5,16,628 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார். வரலாற்றில் மூக்கறுப்பு போரை எதிர்த்து சமர் செய்து வெற்றி பெற்ற திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் சேவகர் மாண்புமிகு சச்சிதானந்தம் அவர்கள் 6,70,149 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடினார்.